இந்த காலிஃப்ளவர் விதை வருவனா வருவனான்ட்டு வராமையே ஆயிடுச்சுங்க. ஏன்னா ரெண்டு வாரம் வந்து இதுக்காக வெயிட் பண்ணியிருக்கேன். ரெண்டு வாரம் வெயிட் பண்ணிட்டு வரவே இல்லை. ஏன்னா இடையில நல்லா மழையும் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நம்ம வந்துட்டு போட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம். அப்போவும் வந்துட்டு வரலைங்க. அப்போ நான் நினச்சிட்டேன் எங்கள் மேலே தான் ஃபால்ட்டு, நம்ம வந்து அது ப்ராப்பராக வந்துட்டு போடலை, போட தெரியாமல் ஏதோ ஒரு இதில் போட்டு விட்டுட்டோம், அது வந்துட்டு வராமல் ஆயிடுச்சுன்னு. இந்த டைம் பார்த்திங்கன்னா அப்பா வந்து நல்லா கரெக்டாக போட்டார், அதுக்கான சரியான முறைப்படி போட்டார். அப்போவும் வரல. அப்போ வந்துட்டு விதை மேலே தான் வந்து ஃபால்ட்டு. ஏன்னா அது வந்து எக்ஸ்பிரி ஆயிடுச்சு போல் இருக்குது. சரி அந்த இடத்த அப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சோளத்தை நட்டு விட்டுறலான்ட்டு சோளத்தை தான் எடுத்துகிட்டு கீழே வந்திருக்கோம். அந்த இடத்த கொஞ்சம் டைட்டான மாதிரி இருந்துச்சுங்க மழையெல்லாம் வந்துட்டு. சரி கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுறலாம், ரொம்ப டைட்டாக இல்லை, ஓரளவுக்கு அது நம்ம குழி பறித்து அதில் வந்துட்டு விதை போடுற அளவுக்கு இல்லை. சரி கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கோம். எனக்கு இருக்கிற யோசனைப்படி நான் வந்துட்டு விதை போட்டுட்ருக்கேன். இது வந்துட்டு ப்ராப்பராக எப்படி சோளம் நடுவாங்கன்னு தெரியாது. சரி இருந்தாலும் இருக்கிறத வந்துட்டு நம்ம போட்டு விடுவோம், வர்றது வந்து வரட்டும் அப்படின்ட்டு நான் போட்டுட்ருக்கேன் எனக்கு தெரிஞ்ச மாதிரி. பிரதாப் வந்துட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேப் விடு கேப் விட்டு போடுன்னு சொல்லிகிட்டே இருந்தான். சரி கேப் விட்டு போடலான்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவுமே வந்துட்டு இன்றைக்கி வந்து சோளம் தான் விதைச்சிருக்கோம். ஏன்னா இங்கே வந்து சோளம் நல்லாவே வரும். சரி சோளத்தை வந்து போட்டுடலான்னு நம்ம வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்துட்டு ஊற வைக்கணும். அந்த விதையை ஊற வைக்க தேவையில்லை. ஏன்னா மழை மழை வந்து மண் வந்து நல்லா ஈரமாக தான் இருக்குது. சரி போட்டோன்னா அப்படி வந்துடும் அப்படின்ட்டு அந்த ஐடியா படி போட்டுட்ருக்கோம். ஈரமாக இருக்கிறதுனால அதுலேயே ஊறி அப்படியே வந்துடும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் போட்டுட்ருக்கேங்க.